என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். எண்ணும் எழுத்தும் கண்ணென தக. நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பேர், உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம் எல்லாமே கணித்து விடுகிறது இந்த கிரகங்கள். உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை, உங்களுடைய விதி வினை எல்லாம் சேர்ந்து இது எல்லாம் வழி நடத்தக்கூடியது இந்த கிரகங்கள் மட்டும்தான். இந்த கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் உங்கள் வசப்படுத்தி கொள்வது சிறப்பு. இது ஒரு சில விஷயங்களில் ஒரு பேர் வந்து நான் நேற்று ஒரு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, பிரியா அப்படிங்கிற பேருக்கு பலன் வேணுங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. இந்த பிரியா அப்படிங்கிற பேருக்கு பலன் பார்த்தீங்க அப்படின்னா பிரியா, ரம்யா, இது எல்லாம் ஆ வரிசையில் தான் முடியுது. ஆ என்றால் தொடர்ச்சின்னு அர்த்தம். நியூமராலஜியில் ஆ என்றால் தொடர்ச்சின்னு அர்த்தம். இந்த பெயரியல் ஜோதிடத்திலையும் சரி அல்லது பஞ்சபக்ஷி பெயர் சித்தாந்த முறைப்படியும் சரி, இந்த தா என்ற எழுத்து வந்தாவே அவங்க கண்டிப்பாக கடின உழைப்புக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து அடையக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ கார்த்தின்னு எடுத்துக்கங்க. இந்த கார்த்தின்னு எடுத்துட்டிங்கன்னா அவருடைய திருமணம் ஒன்றும் லேட்டாக நடக்கும், இல்லைன்னா காதலால் கைவிடப்பட்ட ஒரு நபராக இருப்பார். காதல் செஞ்சு காதல் தோல்விற்று பிறகு பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செஞ்சவங்களாக இருப்பாங்க இந்த கார்த்தி அப்படிங்கிறவங்க. இவங்க திருமணம் செய்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அப்படிப்பட்ட பேர் தான் இந்த கார்த்தி. அப்போ அந்த பையன், அப்போ கார்த்திங்கிற பேர் வந்து நிறைய இடத்துல இருக்கும். ஏன் வந்து ஒரு எல்லாத்துக்குமே அந்த உடைய பலன்கள் தான். அப்போ அவங்கவுங்க கர்ம வினை தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க கர்ம வினைகள் மட்டும் இல்லை, அவங்களுடைய இனிஷியல், அதாவது அவங்களுடைய தாத்தா முப்பாட்டன்கள் எந்த மாதிரி ஒரு கிரக ஒரு அமைப்பை வந்து இந்த பையனுக்கு கொடுத்து வச்சுட்டு போயிருக்காங்களோ அது பிரகாரம் தான் இந்த கர்ம வினைகள் வழி நடத்தும். கிரகங்கள் தான் கண்டிப்பாக ஒரு மனிதர்களை வந்து வழி நடத்துது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களை தன் வசம் கண்டிப்பாக படுத்திக்கணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கிரகங்கள் எந்தெந்த மாதிரி பலன்களை கொடுத்துருக்குது, அதற்கு ஏற்ற சூழ்நிலையிலும் காலத்திற்கு ஏற்பவும் உங்களுக்கு நன்மை தீமைகளை உங்களுக்கு வழங்க இருக்குது. நீங்கள் என்னதான் நீங்கள் கோயில் போய் சாமி கும்பிட்டாலும் கிரகங்கள்கிட்ட வந்து அந்த சாமி வந்து கேட்கும், டேய் இந்த மாதிரி இவங்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி போட்டு கிரகங்கள் கிட்ட தான் கேட்கும். அப்படி கேட்கும்போது இவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை படி தான் அந்த சாமியே கொடுக்கும். அப்போது தெய்வமே கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குது. கிரகங்களை வந்து உருவாக்குனது சாமி தான். ஆனால் இது கிரகங்களையும் உருவாக்கி விட்டுட்டு அவங்களுக்கு அடங்கி போகிற ஒரு தன்மையும் இந்த ஒரு விஷயத்தையும் இந்த தெய்வமாகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு சிவன் கோயிலே போய் நம்ம சாமி கும்பிடுறோம்னா எப்படி நம்ம அந்த கிரகங்களை வந்து சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடு நம்ம பண்ணும்போது கிரகங்களை கண்டிப்பாக தன்னோட தன் வசப்படுத்தி கொள்ள முடியும். அதனால தான் இந்த சிவன் கோயிலில் எல்லாமே எல்லா பூஜைகளை முடித்த பிறகு கடைசியாக கொண்டு போய் பைரவரை போய் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ பைரவர் நாங்கள் போகிறோம்ப்பா, இந்த கோயிலுடைய காவலாளர் நீயே, இந்த பைரவரை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுவாங்க.
அப்போ பைரவர்னா எல்லா கிரகங்களையும் தன் வசப்படுத்தி கொண்டவர் தான் பைரவர். அப்போ இதெல்லாம் எவ எல்லா விஷயங்களும் இருக்கும். நான் வந்து இந்த அரவானை பற்றி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்கேன். அரவானுடைய விஷயங்களை ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு என்னுடைய வீடியோவை பா தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே நான் கொடுத்துக்கிட்டு வர்றேன். இயல்பான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நன்றி, வணக்கம்.